ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அந்த மீன் குழம்பு சமைக்க ஏரி மீன், ஜிலேபி மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஜிலேபி மீன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே லைவாக ஏரியில் போய் தூண்டில் போட்டு பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி நாங்கள் மீன் பிடிச்சோன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எப்படி மீன் பிடிச்சோன்ட்டு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புழலேரி, அம்பத்தூரில் இருக்க புழலேரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அந்த மீனை பிடிச்சோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது தண்ணி. இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் பிடிக்கிறது வந்து நம்ம இந்த மீனுக்கு ஃபுட்டு போடணும். அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவிடு தெரியுமா, மாட்டுக்கு போடுற தவிடு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அது வந்து பார்த்திங்கன்னா மீன் நல்லா சாப்பிடும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீன் பிடிச்சி தர போகிறாரு. அதை பாருங்கள், தவிடு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து வெயிட் பண்ணோம். நம்ம இதில் என்ன ஒரு இது விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப அவசியம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய மீன்லாம் மாட்டோம். நாங்களும் பொறுமையாக இருந்தோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு தக்க தூக்கி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மீன் பிடிச்சி நீங்களே சமைச்சிருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ மீனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த தக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மீன் கொத்துச்சுன்னா உள்ளே போய்டும், மீன் மாட்டுச்சுன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மீன் மாட்டிக்கிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு ஜிலேபி மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டுச்சு இன்றைக்கி ஏரியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் நிறைய மீன் பிடிச்சோம் ஜிலேபி மீன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜிலேபி மீன் ஒரு இந்த ஒரு மீன் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இடம் மட்டுமே அவ்வளோ பெரிய மீன்லாம் இந்த ஏரியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூணு மீன் மாட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சென்டராக இருக்க மீன் வந்து முக்கால் கிலோ மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் இந்த மேலே கீழே இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை கிலோ மீன் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் மீன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருவோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். அது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். மிளகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன இஞ்சாக நாலு துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மியில் அரைக்கிறேன். உங்கள்கிட்ட அம்மி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்சிலே அரைச்சிக்கோங்க. பட் நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மியில் அரைச்சி அந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நைஸாக நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் மாற்றி எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைச்சி எடுத்தால் குழம்பும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புளி தான் ஃப்ரெண்ட்ஸ். புளி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஊற வைக்க போகிறோம். புளி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்குவோம், அப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து பார்த்தா கரைச்சி எடுத்துப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளி கூட மிக்ஸ் பண்ண மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அது கூட மல்லித்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளி கரைச்சி வச்சிருப்போம், அதை வந்து பார்த்தீங்கன்னா இது ம இந்த மசாலா கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகாத்தூள் நல்லா கரைஞ்சி இந்த புளியோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்ட் உப்பு வந்து சால்ட் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா மேக்ஸிமம் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும் நல்லா கரெக்டாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு ஆட் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் வந்து மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் பக்காவாக மீன் நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா துண்டு துண்டாக ஒரு மீடியம் சைஸ் துண்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா ஊறும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு, சூப்பராக க்ளீன் பண்ணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஜிலேபி மீன் ஃப்ரெண்ட்ஸ், ஏரி மீன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்க போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்க வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒன்று உங்களுக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வேண்டாம்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க எண்ணெயை. ஏன்னா மீன் குழம்பு எப்பவுமே எண்ணெய் தான் அதிகமாக ஊற்றணும். நெக்ஸ்ட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போது போடுங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலையும் இப்போயே ஒரு ஸ்டேஜில் போட்டுருங்க. அப்புறம் தான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன் கட் பண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் நான் எதுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன்னா பார்த்தீங்கன்னா இது வடகம் தாளிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டார்க்காக தாளிக்கணும் வெங்காயத்தை. அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்பு சும்மா ஃப்ளேவராகவும் இருக்கும், ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க்னஸாக வருங்க. ரொம்பவும் தீய வச்சிடாதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வடகம் போடுற மாதிரினா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெங்காயத்தை வந்து ரொம்ப தீய வைக்க தேவையில்ல. நான் வந்து வெங்காய வடகம் கிடைக்கல எனக்கு, அதனால் பார்த்திங்கன்னா நான் வெங்காயத்தை வந்து ரொம்ப டார்க்காக எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் வந்து தக்காளி ஆட் பண்ணிவிடுங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தக்காளியும் வெங்காயமும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா குழஞ்சி வரணும் ரெண்டுமே சேர்ந்து. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு வெங்காயம் வடகம் வடகம் தாளிப்பு வடகம் கிடைச்சா அதே போட்டுக்கோங்க. எப்போவுமே இந்தமாதிரி மீன் குழம்புலாம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாளித்து நல்லா சூப்பராக வந்துடும் உங்களுக்கு டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரியணும், உங்களுக்கு தக்காளி வெங்காயம் குழஞ்சி வந்து பிரியணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா வதக்க வதக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வெளியே வரும். ஸ்மெல்லும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் உங்களுக்கு அதுலேயே. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் பிரியணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்பவுமே மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். எண்ணெய் அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் அதிகமாக நீங்கள் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் உங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுமாதிரி குழம்பும் நல்லா உங்களுக்கு ஒரு கெட்டி தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தான் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பச்சை வாசனமும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை மிளகா போடுறதுனா போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலி பச்சை மிளகா வந்து கொஞ்சம் பிடிக்காது, அதனால் நான் பச்சை மிளகா போடல. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் போடுவாங்க. நான் எங்கள் மம்மியை பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி செஞ்சால் பச்சை மிளகா கம்பல்சரி போடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலி பிடிக்காதுன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணலை இன்றைக்கி. நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் பச்சை மிளகா போடுங்க, அது தனி டேஸ்ட்டே கிடைக்கும் உங்களுக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புளி மசாலா கரைச்சிருப்போம் மிளகாத்தூள்லாம், அதை வந்து பார்த்தீங்கன்னா இது கூட இப்போ வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கொதிக்க ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் மசாலா அந்த பச்சை வாசனைலாம் போகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு திக்காயிடுச்சு. இந்த டைமில் மீனை போட்டுருங்க. நீங்கள் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நீங்கள் இந்த மசாலா திக்கான வந்து மீனை போடுங்க. மீன் போட்டு கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ten minutes maximum ten minutes வச்சுக்கோங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லைனா உங்களுக்கு மீன் வந்து பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு திக்காகணும். திக்கானோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மீன் ஆட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடை ஃபுல்லாகவே மீன் ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இடமே இல்லாதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக சுற்றி சுற்றி போட்டிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரண்டி வச்சு லைட்டாக திருப்பிக்கோங்க. மீனை ஒரு திருப்பு மட்டும் திருப்பி விட்ருங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு இப்போ கொதிச்சு. இன்னும் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கொஞ்சம் லைட்டாக மூடி வைப்போம் குழம்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் சூப்பராக வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் குழம்புக்கு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ண போகிறேன் பச்சை கருவேப்பிலை. பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு மூடி விட்ருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடனே சாப்பிடாதீங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மசாலா நல்லா ஊறி இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்காக நன்றி. Thank you.